பந்தினை போல் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் நசையர் மனம் கேட்டேன் நித்தம் நவம் என சுடர்தரும் உயிர் கேட்டேன் அசைவரு மதி கேட்டேன் இதை அருள்வதில் உணைக்கதும் தடையுள்ளதோ தாராயோ இந்த மாநிலம் பயவுற வாழ்வதற்கு கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரியே மாண்பமை அமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய பணிமன்பான வணக்கம் எனக்கு முன்னால் உரையாற்றிய அன்பு சகோதரர் செல்வகுமார் அவர்கள் மிக நீண்ட நெடிய தகவல்கள் உள்ளடக்கிய ஒரு கருத்துறையை உங்கள் மத்தியில் ஆற்றினார் எனக்கு அவர் சொல்லுகின்ற அத்தனை விஷயங்களும் தெரியும் நான் யாரை கவனித்துக் கொண்டிருந்தேன் தெரியுமா உங்கள் எல்லாரையும் தான் பார்த்து கொண்டிருந்தேன் தகவல்கள் வந்து சேருகின்ற பொழுது நீங்கள் எப்படி அதை உள்வாங்குகிறீர்கள் என்பதில்தான் என் கவனம் இருந்தது என்ன ஒரு காட்சியை நான் இங்கிருந்து இந்த மேடையிலிருந்து பார்த்தேன் என்றால் முதல் நான்கிலிருந்து ஆறு வரிசையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசவே இல்லை அமைதியாக உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள் கொஞ்சம் பின்னால் முக்கியமாக அந்த ஒரு குரூப் அவங்க வந்து ரொம்ப உற்சாகமாக தனக்குள் பேசிக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் சந்தித்து உரையாடக்கூடிய வாய்ப்புகள் அந்த குழுவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை கிடைத்திருக்கலாம் அத்தகைய குழந்தைகளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் நீங்கள் அமைச்சரவர்கள் உரையாற்றுகின்ற பொழுதும் செல்வகுமார் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுதும் பக்கத்தில் இருக்கின்றவர்களோடு பேசிக்கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்கள் எதையோ ஒன்றை மிஸ் பண்ணிட்டீங்க இன்னைக்கு என்ன மிஸ் பண்ணிங்கிறத சொல்கிறேன் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு சொல் யாருடைய உதடுகளிலோ ஒளிந்து கொண்டிருக்கிறது அது ஏதோ ஒரு புத்தகத்திற்குள் மறைந்திருக்கிறது எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடுவதற்கான வார்த்தைகளை சுமந்து கொண்டு இங்கே இரண்டு பெருமக்கள் உரையாற்றி இருக்கிறார்கள் ஒரு குறிப்பு மட்டும் தரேன் முக்கியமா இந்த இருந்து பதினேழு வயசு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பை மட்டும் கொடுக்கிறேன் நாம எதிர்பார்க்கிற ஒரு செய்தி ஒரு சொல் நமக்கு முன்னால் வருகின்ற பொழுது நம் கவனம் சிதறுகின்ற காரணத்தினால் நம்ம கடந்து போயிடும் மறுபடியும் அது ஒரு சுத்து சுத்திட்டு நம்ம வந்து சேர்றதுக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும் அதனால் கவனத்தை சிதற விடாமல் வந்த வேலையை முழுமையாக பார்க்கக்கூடியவர்கள் ஜெயிக்கிறார்கள் நான் என்னுடைய அமைச்சரவர்களுக்கு சொல்லுகிறேன் இது நான் ஆசிரியராக பணியாற்றி நிறைவு பெறுகின்ற இருபத்தி நான்கு வருடங்கள் முடிந்து இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழாவிலே நான் காலடி எடுத்து வைக்கிறேன் என்ன ஒரு மகிழ்ச்சி நான்கு ஆண்டுகால வாழ்க்கையில ஒரு குழந்தை கூட என் கிளாஸ்ல பெயிலானதில்லை விட்டதில்லை பிடிச்சிடுறது இன்றைக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் உங்களுக்கு புரிகிறதோ புரியவில்லையோ எனக்கு தெரியாது ஒரு நிலைத்த மனதோடு நான் தமிழக அரசிற்கு நன்றி செலுத்துகிறேன் பெரும் பெண் பிள்ளைகளை மட்டும் எடுத்து கொஞ்சுகிறீர்களே என்று என் மனம் எப்பொழுதும் ஒரு ஒரு நிலையிலே இயங்கும் ஏனென்றால் எனக்கு ஒரே ஒரு ஆண்மகன் இந்த பசங்களை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறீங்களே தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தை முன்னெடுத்து இருக்கிறோம் அவர்களுக்காக கூட இனி இந்த அரசு பணியாற்றும் என்று சொன்ன இனிப்பான செய்தி என் காதுகளை வந்து அடைந்தது உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் எங்க இந்த பிளஸ் டூ அண்ட் டென்த் படிக்கிற பசங்க மட்டும் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க அமைச்சரவர்களுக்கு சொல்லுகிறேன் உங்கள் தொகுதி பிள்ளைகள் எங்க போய் இதை சொன்னாலும் அறுபது எழுபது பர்சன்டேஜ் தான் உங்க தொகுதியில தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் எழுந்து உட்கார்ந்து அந்த ரெண்டு பேர் யாருன்னு அப்புறமா சொல்லுங்க இந்த உலகத்திலேயே ஒரு சொல் வந்து சேர்ந்த உடனே கீழ்ப்படிந்தீர்கள் பாருங்க அந்த குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன் சொன்ன உடனே நிமிர்ந்து உட்கார்ந்தலப்பா உன் வாழ்க்கையில இப்போ ஒரு அதிசயம் நடந்திருக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்தே ரெண்டு இன்ச் உயர்ந்திருக்கு வருவியா இல்லையா ஸ்டே ஆலெக்ஸ் மைண்டியட் சில்றன் ஸ்டே அலெக்ஸ் டி ஓ ஸ்பீக்கர் இந்த மூன்று வார்த்தைகளை இந்த தாய் சொல்லுகிறேன் உன்னுடைய மனதின் அடி ஆழத்தில் அதை பிடித்து வைத்துக்கொள் உனக்கு எது தேவையோ அந்த விஷயத்தை மிக சிறப்பாக வடிகட்டி எடுத்துக் ஆற்றல் நமக்கு வர வேண்டும் நான் உலகம் முழுக்க சென்று தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற ஒரு பேச்சாளராக இருக்கிறேன் ஒரு ரகசியத்தை உனக்கு சொல்கிறேன் ஆக்சுவலா நான் தன்னம்பிக்கை பேச்சாளர்லாம் கிடையாது ஒரு இலக்கிய சொற்பொழிவாளர் நான் நான் எப்படி தன்னம்பிக்கை பேச்சாளராக மாறினேன் என்றால் ஒரு ரகசியத்தை உனக்கு சொல்லுகிறேன் எந்த துறையையும் நீ தேர்ந்தெடுக்க வேண்டியதில்லை நீ தயாராக இருக்கின்ற பொழுது அந்த துறை உன்னை தேர்ந்தெடுத்து கொள்ளும் நீ தயாராக இருக்கிறாயா நீ எந்த துறையை உன்னை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நீ வேலை செய்கிறாய் உன்னுடைய அடிப்படை கனவு என்ன நம்ம பல பேருக்கு இப்ப என் கிளாஸ்ல அமைச்சர் சாருக்கு சொல்றேன் ஏன்னா நான் உங்க எல்லாருக்கும் தெரியும் நம்ம கிளாஸ்ல டெய்லி பார்க்குற பஞ்சாயத்து தான் பேப்பர் கொடுத்தேன் என் கிளாஸ்ல தொண்ணூத்தெட்டு ஒண்ணுங்க தொண்ணூத்தி எட்டு மார்க் அது என்ன பண்ணுது என் வருதுங்க என் வந்து மிஸ் என்ன இந்த செவன் மார்க்ஸ் கொஸ்டின்க்கு செவன் மார்க்ஸ் கொஸ்டின்க்கு ஃபைவ் மார்க்ஸ் போட்டிருக்கீங்க மிஸ் ரெட் பென் எடுத்து கையில் கொடுத்து சொன்ன போட்டுக்கோ அது இல்லன்னு தானே அஞ்சு மார்க் போட்டிருக்கேன் அதுக்கு ரெண்டு குறைஞ்சிருச்சாம் போய் உட்காந்து முக்கி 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 அழுது அது பக்கத்துல ஒண்ணு கொஞ்சம் கூட கவலைப்படாம கே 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 சிரிப்பு இது கிளாஸ்ல இருக்கிற சிக்கல் சிரிச்சிட்டு இருக்க அது இது கேக்குது இந்த சிரிக்குது இல்ல அது அழுகுறதை கேக்குது ஏய் ஏன் அழுற அது தொண்ணூத்தெட்டு சொல்கிறது எங்க அப்பா திட்டுவர் ரெண்டு மார்க் எங்கன்னு சொல்லி திட்டுவர் இது கேட்க கேட்க சொல்லு என்கிட்ட இருக்குன்னு சொல்லு அது கிட்ட ரெண்டு மார்க் வச்சுக்கிட்டு இருக்குது அது ரெண்டு தான் இந்த ரெண்டு வாங்கிக்கிட்டு சீக்கூடாதுன்னு இதுக்கு தெரில தொண்ணி தட்டு வாங்கிட்டு அழக்கூடாதுன்னு அதுக்கும் தெரில இதை பேலன்ஸ் பண்றதுக்கு தான் இன்றைக்கு இவர்கள் இவ்வளவு பாடுபடுகிறார்கள் இரண்டு பேரும் தன்னுடைய எப்படி எப்படி பேலன்ஸ் பண்றது நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளே ஆஸ் டீச்சர் எனக்கு தெரியும் நான் பாடத்தை நீங்கள் படிப்பதற்கான வழிமுறையைத்தான் சொல்லித்தர முடியுமே தவிர பாடத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியாது உங்கள் மொழி வேறு இப்படியெல்லாம் நீங்கள் படித்துக் கொள்ளலாம் இப்படியெல்லாம் நீங்க போகலாம்ங்கிற வழியை தான் நாங்கள் காட்டுகிறோம் பல நேரங்களில் நான் யோசிச்சு பாக்குறேன் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சில வாய்ப்புகள் வருது எனக்கு இவன் நீங்க எங்கேயோ போய் ஒரு வறுமையான சூழ்நிலையில ஒரு வறுமையான சூழ்நிலையிலிருந்து இவ்வளவெல்லாம் தகுதி பற்ற ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படியே நீங்க எங்கேயுமே போக வேண்டாம் சென்னை மின்சாயிப்பேட்டையில ஒரு ஷீட் வீடு ரெண்டாவது மாடி வெப்பம் அப்படி குளிர் ரெண்டுமே அடிக்கும் எங்கள் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் அஞ்சு பேர்னா அஞ்சு பேரில் மூணு பேருக்கு வாய் கொஞ்சம் இழுத்து இருக்கோம் ஏன்னா குளிர் தாங்காது சாப்பாடு ஒருவேளை தான் மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம் இன்றைக்கு நாங்கள் ஐந்து பேர் என்னுடைய தாய்க்கு நாங்கள் ஐந்து பிள்ளைகள் என்னுடைய மூத்த அண்ணன் கேட் இன்ஜினியர் என்னுடைய அடுத்த அக்கா எம்பிஏ மூன்றாவது நான் பிஹெச்டி டாக்டர் நான்காவது என் தங்கை எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஐந்தாவது என் தம்பி எம்எஸ்சி எம் டெக் அவன் ஃபெடரலில் அமெரிக்காவில் சிட்டிசன் வாங்கிக்கிட்டு அங்கே இருக்கிறான் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன் குழந்தைகளே நானே ஒரு உதாரணம் சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த குழந்தை நான் இன்னைக்கு முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பேராசிரியராகவும் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கீழே பணியாற்றுகின்ற இணை பேராசிரியராகவும் இருக்கிறேன் என்றால் கல்வி என்கின்ற ஒரு ஆயுதத்தை சரியாக கையில் பிடித்துக்கொண்டு படித்தது தமிழ் இலக்கியம்தான் என்ன படிக்கிறோங்கிறதே கிடையாது எப்படி படிக்கிறோம் படித்ததை எந்த அளவில் கொண்டு போய் மார்க்கெட் பண்றோங்கிறது எதை வேண்டுமானாலும் படி எனக்கு தெரிஞ்ச எம்பிபிஎஸ் படிச்சுட்டு சினிமா எடுத்துட்டு இருக்கிற ஆட்களை தெரியும் ஒரு ஊசிக்கு அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு சின்ன ஒரு டிஸ்பென்சரி வச்சிருக்க கூடிய டாக்டர்ஸையும் தெரியும் வெறும் கான்பரன்ஸ் கவுன்சிலிங்க்கு அஞ்சு நிமிஷத்துக்கு பதினஞ்சு டாலர் வாங்குற டாக்டரையும் தெரியும் ஆக நாம் எதை படிக்கிறோம் என்பது அல்ல உங்க எல்லாரையும் நான் பாக்குறேன் உங்களுக்கு நான் இப்படி சொல்லிட்டு போறேன் நான் இப்பதான் அமைச்சர் கிட்ட பக்கத்துல காதல ஒரு விஷயத்த சொன்னேன் சார் இந்த பிள்ளைங்க எல்லாம் ஜெயிச்ச பிள்ளைங்கல்ல எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு இது இல்லாம இதே சைதாப்பேட்டையில தேடுங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பிள்ளைங்களாவது கிடைப்பாங்க சார் யார் தெரியுமா அவங்க எல்லாம் படிக்கவே முடியாது அத்தனை விஷயங்களையும் சூழப்பட்டு தொடர்ந்து பெயில் ஆனாலும் கடைசி கட்டத்தில் நான் ஃபெயிலாக மாட்டேன் என்று சொல்லி நிமிர்ந்து பாஸ் சென்ற குழந்தைகள் இருக்கிறாங்க அந்த ஐநூறு பேரையும் அழைத்து இத்தகைய நிகழ்ச்சியை நீங்கள் அடுத்த வருடம் வைக்க வேண்டும் அவர்களுக்குமானதானே எல்லாரும் வாங்குறது இப்ப செகண்ட் மார்க் வாங்குறதுக்கு இடம் கிடையாதா இப்ப நான் யாரு நான் சுமாரா படிக்கிற தான் ஆனா ப்ராக்ரஸ் காட்டின ப்ராக்ரஸ் காட்டுகின்ற குழந்தைகள் தான் இப்படி ஒரு ரகசியத்தை சொல்லிவிட்டு போகிறேன் குழந்தைகளே ஃபர்ஸ்ட் யாரு லாஸ்ட் யாருன்னு இருக்காத பெஸ்ட் யாருங்கறத பாரு நீ பெஸ்டா இருக்கறியா யூ வில் தான் இந்த உலகம் நீ ஃபர்ஸ்ட் வாங்காம இருக்கலாம் இன்னொரு விஷயமும் சொல்றேன் பக்கத்துல இருக்கிற குழந்தையினுடைய மார்க்கை கேட்காத ஒருபோதும் கேட்காத அது அவசியமே இல்லை யூ ப்ரோக்ரஸ் நீ முப்பத்திரெண்டு வாங்குனியா நான் சொல்றேன் தொண்ணூத்தாறு மார்க் வாங்குறவங்கள தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்குறவங்கள தோக்கடிக்கிறதுக்கான ரகசியத்தை நான் சொல்றேன் முப்பத்திரெண்டு வாங்குறியா அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தி நாலு வாங்கு அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தாறு வாங்கு அதுக்கப்புறமா நாற்பது வாங்கு சரி ஒரு டெஸ்ட்ல முப்பத்தெட்டு தான் பெயில் பரவாயில்ல தொண்ணூத்தெட்டு வாங்குறவ ஒரு காலத்தில் நீ நான் முப்பத்தெட்டு வாங்கும் போது அவ தொண்ணூத்தாறு வாங்கியிருந்தான்னு வச்சுக்க ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன் நான் ஜெயிக்கிறவ நான் சொல்றேன் அவ தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூத்தாறு தோக்குறா நீ முப்பத்திரெண்டுலருந்து முப்பத்தெட்டு ஜெயிக்கிற ஜெயிச்சுக்கிட்டே போ வாய்ப்புகளை முழுக்க பயன்படுத்து உன்னுடைய ஐநூறு மார்க் எல்லாம் போதாது ஊக்கத்தொகை வாங்கிக்கொள் போதாது ஏன் தெரியுமா உன்னுடைய காம்படிஷன் எப்படி இருக்கு தெரியுமா இன்றைய இந்தியாவின் சூழ்நிலை கல்விச் சூழ்நிலை எப்படி இருக்கிறது தமிழகத்து பிள்ளைகள் எப்படி இந்தியாவில் முதல் மா மாநிலத்திற்கான பிள்ளைகளாக கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு சொன்னாங்களே அந்த கல்வி சிறந்த தமிழ்நாட்டில் வரக்கூடிய குழந்தைகளா நீங்க வரணும்னா உங்களுடைய தோளிலே பொறுப்பு அதிகமாக இருக்கிறது யூ ஷோ யோ சார் யூப்ரூவ் யோ நான் இதான் இப்ப பாருங்க நீங்க எல்லாருமே உதவி தொகை வாங்குறீங்க அப்படித்தானேப்பா வாங்குறீங்களா எப்படி திருப்பி தர போறீங்க ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா நான் சொல்லித்தரேன் ஐடியாதான் நானும் உதவி பெற்று படித்த பிள்ளை தான் நான் எப்படி அதை திருப்பி கொடுத்தேன்னு சொல்றேன் இங்க ப நீ உங்களுக்கு தரக்கூடிய இந்த தொகைக்கு உதவி தொகை ஊக்கத்தொகைன்னு பேர் இந்த தொகையை எப்படி இந்த சமூகத்துக்கு திருப்பி தரணும் தெரியுமா நீங்க அந்த கணக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா ஏழுல இருந்து ஒன்பது போகுமா போகுமா என்ன பண்ணலாம் திருப்பி கொடுத்துருக்கியா என்னைக்காவது இல்ல இல்ல சீன நாட்டில் எப்படி சொல்லி தராங்க தெரியுமா ஏழுல இருந்து ஒன்பது போகாது அப்படின்னு ஏழு வீடு தவிக்குமா அப்போ பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு எண் தன்னிடமிருந்து ஒன்றை தந்து உதவும் கடன் என்பது உரியவர்களுக்கு திருப்பி தர வேண்டும் உதவி என்பது உங்களுக்கு முன்னால் இன்னும் பத்தாண்டுகளுக்கு பிறகு உன்னை போல் யாரேனும் உனக்கு முன்னால் வந்தால் நிச்சயமாக நீ பெற்ற இந்த கல்வி தொகையை அந்த குழந்தைக்கு நீ திருப்பி கொடுத்தால் அதுதான் உண்மையான வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீ திருப்பி கொடுத்ததாக அமையும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் நான் திருப்பி கொடுத்துட்டு இருக்கேன் ஆறு குழந்தைகளை ஒவ்வொரு வருடத்திற்கும் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன் நான் வாங்கியது அறநூறு ரூபாய் பிளஸ் டூல எனக்கு கிடைச்சது அறநூறு ரூபாய் அந்த அறநூறு ரூபாய் காசை நான் இதோ என்னுடைய வேலை வாய்ப்பு எனக்கு கிடைத்த அந்த நாளில் இருந்து இன்று வரைக்கும் வருடந்தோறும் ஆறு பிள்ளைகளுக்கு வேலையை நான் எடுத்துக்கொண்டேன் அது அறநூறு ரூபாய் எனக்கு கொடுத்தவருக்கு நான் செய்யும் நன்றி உடனே அந்த அளவுக்கு எடுங்கிற நான் எல்லோராலும் முடிகிறது என்றால் உன்னால் முடியாதா சார் ஒரு வார்த்தை சொன்னார் எனக்கு முன்னால பேசினார் ரெண்டு சொல்ல சொல்லிட்டு போறேன் குழந்தை லிங்க் டீ லிங்க்னு இருக்கு ஒண்ணு நம்மளோட லிங்க் ஆயிட்டே வரோம் ஒண்ணு டீலிங்க் லிங்க் ஆயிடும் இந்த டீலிங்க் லிங்க் ஆகிற விஷயம் என்ன தெரியுமா பொம்பளை பிள்ளைகளுக்கு சிக்ஸ்த் செவன்த் எய்த்து நைன்த் டென்த் எல்லாம் சேர்ந்து படிப்போமா பிளஸ் ஒன் பிளஸ் டூல பிரிஞ்சிருவோம் பிளஸ் டூ வரைக்கும் சேர்ந்து படிப்போமா காலேஜில் பிரிஞ்சிருவோம் காலேஜ்லாம் சேர்ந்து படிப்போமா வாழ்க்கையில் பிரிஞ்சிருவோம் இது டீலிங்க் அப்படியே வாழ்க்கை முழுக்க எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் ரொம்ப குறைந்த பர்சன்டேஜ் இப்போ ரயில் பயணம் போல சும்மா ஒரு ரெண்டு மாதம் ஃபோன் பண்ணுவோம் பேசுவோம் அவ்வளோதான் எல்லாம் லிங்க் இருக்காது வாழ்க்கை முழுவதும் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் குடும்பம் இருக்குல்ல கல்யாணம் ஆச்சுன்னா டீலிங் ஆகிடுதுங்க கணவனோட பொண்ணு போயிடுறா மனைவியோட பையன் போயிடுறா அவங்க குடும்பம் அப்படின்னு போயிடுது அண்ணன் தங்கையினுடைய உறவெல்லாம் ஆரம்ப காலங்களில் இருந்தது போல் இருப்பதில்லை டீலிங் ஆகுது குடும்ப உறவுகள் கூட டீலிங் ஆகுது நம் உடன் கடைசி வரைக்கும் வருகின்ற ஒற்றை விஷயம் கல்வி மட்டும்தான் என் குழந்தைகள் அது எப்பவுமே டீலிங் ஆகாது நீ நம்பு நீ நம்பு நீ படிக்கக்கூடிய படிப்பு இருக்கல நான் இந்த மேடையில் உட்காந்துட்டே பார்த்தேன் நிறைய குழந்தைகள் செல்போன் பார்த்துட்டு இருந்தீங்க எனக்கு தெரியல எங்க அப்பா அம்மார்கள் நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பசங்க அதை செய்யலாம் அப்பா அம்மார்களுக்கு சொல்கிறேன் நான் இப்போல்லாம் ஃபோன் கையில் வச்சுக்கிறது இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டேன் நான் வந்து ஸ்க்ரீன் டைமை வந்து வேறு மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன் இப்போ பார்த்தேன் போன வாரம் நான் ரெண்டு மணி நேரம்தான் ஒரு நாளைக்கு பயன்படுத்தி இருக்கேன் ஸ்க்ரீன் டைம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன் நான் இந்த அப்பாமார்கள் இருக்காங்களே எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை கையில் பிடிச்சிட்டே இருப்பாங்க பார்த்துருக்கியா சில மார்களும் இருக்காங்க நிறைய அப்பாமார்கள் தான் பாத்ரூம் போனாலும் அதான் நீங்கள் இருக்கலாம் யார் நீங்கள் அதெல்லாம் எக்ஸாம் திடீர்னு தெரியுமா அதுதான் உங்களுடைய மக்களோடு நீங்கள் தொடர்பு கொள்கிற நீங்கள் என்டர்டைன்மெண்ட்காக பார்க்குற நேரம் குறைவு உங்கள் பணிக்காக நீங்கள் அதை பயன்படுத்துகின்ற நேரம் அதிகம் என்பதனால் உங்களை நான் சொல்லலை என்னுடைய மொபைலே அந்த ரெண்டு மணி நேரம் நான் ஆஃபீஸாக தான் பயன்படுத்துகிறேன் கான்வர்சேஷன் கிடையாது அதில் இதுல இன்னொரு ஒரு விஷயத்த நான் ரொம்ப நுட்பமா சொல்றேன் இந்த ஆண்கள் பாத்ரூம் போனாலும் எடுத்துட்டு போறாங்க நான் ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கேட்டேன் என்னத்துக்காக எப்ப பார்த்தாலும் பாத்ரூம்க்கு கூட அவங்க எடுத்துட்டு போறாங்கன்னு பயமா தனியா போக அதை விட பெரிய பயம் என்ன தெரியுமா போனை தனியா விட பயம் அதான் பெரிய பயமே அவங்களாவது தனியா போயிருவாங்களே தவிர போனை தனியா விட மாட்டாங்க யாராவது பார்த்துட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க பாஸ்வேர்ட் தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க ஆனால் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இந்த போன் இருக்கு இல்லையா நான் உங்க எல்லாருக்கும் டிஜிட்டல் சொல்றேன் இல்லைன்னு சொல்லு நீ அடுத்தவர்களுக்கு எவ்வளவு அறிவுரை சொல்ற அடுத்தவர்கள் இடத்துல எவ்வளவு லீடர்ஷிப் காட்டுற பி எ லீடர் ஃபார் யுவர் ஓன் உனக்கு சில விஷயங்கள் நோ சொல் பார் இன்னிலிருந்து ஆரம்பி பார்ப்போம் உனக்கு சில விஷயங்கள் சொல்லி ஆரம்பி உன் வயதில் நான் ஆரம்பித்தேன் இதோ இந்த இந்த மேடையில் அமைச்சர் பக்கத்தில் உட்காரக்கூடிய கூடிய கல்வி தகுதியால் எனக்கு கிடைத்த அந்த நாற்காலியை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இசை கலைஞர் அவருக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைக்குது கல்கத்தால நேஷ்னல் அவார்டு வாங்கின அந்த நௌஷத் சொன்ன ஒரு வாக்குமூலத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அவர் சொன்னார் இன்னிலேருந்து பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் பத்தில் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால் நான் இதோ இந்த அரங்கத்தினுடைய எதிர் சைடில் இருக்கக்கூடிய பூங்காவில் உட்காந்து தான் ஹார்மோனியத்தில் இசையை வந்து கம்போஸ் பண்ணுவேன் அப்போ எனக்கு ஒரு கனவு இருந்தது இந்த ஹாலில் எனக்கு அவார்ட் கிடைக்கணுன்ற கனவு இருந்தது ஆனால் என்னுடைய அந்த பூங்காவுக்கும் அந்த ஹால்க்கும் பதினெட்டு அடி தான் பதினெட்டு ஸ்டெப்ஸ் தான் பதினெட்டு ஸ்டெப்ஸ் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வந்துடலாம் ஆனால் இந்த பதினெட்டு அடியை கடப்பதற்கு எனக்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆனது என்று சொன்னா அங்கிருந்து இருபது அடி இருக்குமா இருபத்தஞ்சு அடி இருக்குமா அந்த இருபத்தஞ்சு அடியை கடந்து இந்த மேடையில் நீ வந்து உட்காரணும்னா இருபது ஆண்டுகள் நீ பணி செய்தாக வேண்டும் அதற்காக நீ உழைத்தாக வேண்டும் அதற்காக நீ படித்தாக வேண்டும் அப்பொழுதுதான் உன்னால் சில உயரங்களை அடைய முடியும் நமக்கு பல நேரங்களில் நம்ம எங்க மிஸ் பண்றோம் தெரியுமா கதைகள் முக்கியமே இல்ல குழந்தைகளை கதைகள் தருகின்ற அந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா கண்ட் அதை வாங்கி வச்சுக்கோ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அந்த பொருளை மட்டும் பார் உள்ளுக்குள்ள எதற்காக அது சொல்லப்படுகிறது என்று மட்டும் பார் பல நேரங்களில் நான் யோசிச்சு இருக்கிறேன் இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு யோசிச்சு இருக்கிறேன் நீ என்னப்பா செய்யறன்னு கேட்டிருக்கிறேன் ஆனால் பின்னால் தான் புரிந்து கொண்டேன் சொல்லுகின்றவர் யார் என்பதை விட சொல்லப்படுகின்ற பொருள் மிக முக்கியமானது பல இடங்களில் சொல்லப்படுகின்றவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மிக மிக நுட்பமாகவும் மிக மிக வீரியத்துடனும் இருப்பதற்கு அந்த மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் காரணமாக இருக்கிறது என்று கூட நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் இப்படி சொல்றேன் உங்ககிட்ட சொல்லாம எங்க சொல்றது என்னுடைய வாழ்க்கையை நான் சென்சிலில் இருந்து தான் தொடங்கினேன் ஒரு பிடி டீச்சரா தான் தொடங்கினேன் மியாப்தியில காலேஜ்ல எல்லாம் வேலை கிடைக்கல இன்னைக்கு அசோசியேட் ப்ரொஃபஸர் நான் கிரீனிங் கிளாஸ் சைன் பண்றேன் ப்ராக்ரஸ் சரியா இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல என்னுடைய கிரீன் இங்குக்கான அதிகாரம் இன்னும் கூடும் எங்கேயோ ஒரு ஃபைல் இருக்குங்க எங்கேயோ ஒரு பென் இருக்கு சரியா இந்த ரெண்டுத்துல எது உன் கையில வரணும்னு நீ நினைக்கிறியோ அது உன் கைக்கு வந்துடும் நான் இப்படி நான் உனக்கு சவால் விடுறேன் ஒரு பத்து வருஷம் போலாம் வா கதவை தட்டிட்டு ஃபைல் எடுத்துட்டு என்கிட்ட வந்து நீ என்கிட்ட கிரீன்ல சைன் வாங்க போறியா இல்ல நான் ஃபைல் எடுத்துட்டு கதவு தட்டி உள்ள வரும்பொழுது நீ உட்கார்ந்துட்டு கிரீன் பென்ல சைன் பண்ணி எனக்கு தர போறியா நான் டீச்சர் இல்லையா ஃபைல் எடுத்துட்டு நானே வரேன் கிரீமிங் உங்ககிட்டயே இருக்கட்டும் சைன் பண்ணு எனக்கு சைன் பண்ண இன்னைக்கு நான் சைன் பண்றேன் என்னுடைய ஃபர்ஸ்ட் பிஹெச்டி யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு பிஹெச்டி வாங்கியிருக்கா நான் சைன் பண்றேன் கிரீமிங்ல சைன் பண்றேன் நீ பண்ணு வாய்ப்புகள் உனக்கு தான் அரசாங்கம் விரித்து தருகிறது இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல உங்க கையில வந்து வாட்ஸ்அப்ல இந்த செயலில வந்து இதெல்லாம் குவியும் என்கிறார்கள் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன் உங்களுக்கு ஒரு பாட்டை ஒரு காசிப்ப ஒரு ரீல்ஸ பொழுது இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட உங்களுடைய வாழ்க்கை வடிவமைக்கக்கூடிய செய்திகளை வாசிப்பதில் ஆர்வம் குறைவாக இருக்கிறது அதில் ஆர்வத்தை ஏற்படுத்திக்கொள் ஏன் தெரியுமா ரீல்ஸ் பார்த்தேன்னு வச்சுக்கோ ரீல்ஸ் போடுறானோ அவன் சம்பாதிப்பான் இப்ப உதாரணத்துக்கு உனக்கே கேட்கிறேன் சமீபத்தில் சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு படம் ரொம்ப சூப்பராக தமிழில் வந்து எல்லாருமே என்ன படம் வந்து ஒரு ஒரு வருஷம் நிறைய படம் பார்த்துட்டியா ஜெயிலர்னு ஒரு படம் வந்தது அதுக்கு யாருக்டர் ஓ அப்டேட்டடா இருக்காங்க சார் லியோன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல அதுக்கு இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குது அதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கிறது அவர் பேரு சோம்நாத் நான் சொல்லவா நீ முதல்ல சொன்னல ரெண்டு ரொம்ப நுட்பமாக சொல்றோம் அம்மா நான் ரொம்ப நுட்பமாக சொல்றேன் முதல்ல ரெண்டு கேள்வி கேட்டல்ல நீ பதில் சொன்னல்ல நீ பதில் சொல்றதுனால என்ன நடக்கும்னா நீ யாரை பத்தி பதில் சொல்லியோ அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க அவங்க நிறைய வளருவாங்க நீ சொல்ல சொல்ல நான் ரெண்டாவதா கேட்டல்ல மூணாவதா கேட்டல இஸ்ரோ அவங்கள பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டனா நீ நிறைய சம்பாதிப்ப நீ நிறைய புகழ் பெறுவ நீ நிறைய மேல இடங்களுக்கு வருவ நீ நிறைய எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணுவ எதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ முடிவு செய் நான் முடிவு செய்யறேன் நான் எதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும்